சார், நான் கோவில்பட்டியில் வேலை பார்க்கேன். நான் பழக்கடையில் வேலை பார்க்கேன். என்னை மாதிரி ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும்னு தான் நான் டிவியில் போய் பேசினேன் சார். எங்கள் வீட்டில் உள்ள கஷ்டத்தை நினச்சிக்கிட்டு தான் நான் வேலைக்கு போனேன். அவங்க கடைக்கு போன அந்த வேலைக்காரங்க அந்த அக்கா வந்துட்டு எனக்கு நல்ல சப்போர்ட்டும் பண்ணாங்க அவங்க. அது போக கஷ்டம்னா எனக்கு அங்கே கஷ்டம் அவ்வளோவா இருக்காது சார். அந்த ரெண்டு நிமிஷம் எடுத்து வைக்கும்போது தான் எனக்கு தோள்பட்டையில் உள்ள பெயின் ரொம்ப வலிக்கும். அது போக பஸ்ஸை விட்டுட்டேன்னா நடந்து வரும்போது கால் ரொம்ப வலிக்கும் சார். இதுதான் பெயின் எனக்கு, வேறு ஒன்றும் இல்லை சார். படிப்புனா நான் எப்படி ஸ்கூலில் படிக்கிறது தான் எனக்கு படிப்பு. ஸ்கூலு ஸ்டடி டீச்சர்லாம் கொஞ்சம் நல்லா சொல்லித்தராங்க. அவங்க சொல்லித்தரது நான் அப்படியே படிச்சுக்கிடுவேன். வீட்டில் வந்து படிக்கிறதுனா காலையில் எங்கள் அம்மா என்னைய சீக்கிரம் எழுப்பி விட்ருவாங்க. ஒரு ஏழு மணிக்கெல்லாம் சீக்கிரம் எழுப்பி விட்ருவாங்க. எழுப்பி விட்டோன்னே ஏழு மணிக்கு எழுந்திரிச்சி கொஞ்ச நேரம் படிச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிடுவேன் சார். இப்படி தான்.
இந்த வலியை ஏன் அம்மா அப்பாட்ட சொல்லல நீங்கள்? அந்த வலியை
இந்த வலியை சொன்னால் அம்மா கஷ்டப்படுவாங்க. சரி, அம்மா சும்மாவே அழுவாங்க, ஏதோ சொல்லிட்டா அழுவாங்க, இதை நான் சொன்னால் ரொம்ப அழுவாங்க அப்படின்ட்டு நான் சொல்லாமல் வீட்டில் மறைச்சிட்டேன் சார்.
இப்போ அது பேசின அப்புறம் நிறைய ஹெல்ப் ஹெல்ப் பண்ணாங்களா?
ஆமாம், எனக்கு நான் நேற்று டிவியில் பேசின பாட்டு எனக்கு ரொம்ப பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. vijay சார் கட்சியிலேருந்து எனக்கு மெத்தை, பலசரக்கு சாமான் ரொம்ப இது எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சார். என் ஆசை வந்துக்கிட்டு என்னதுன்னா, என் ஆசை வந்துட்டு ஒரு டீச்சர் ஆகணும், எனக்கு ஒரு டீச்சர் ஆகணும்னு ஒரு ஆசை. என்னைய மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்து ஒரு நல்ல ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும், அவங்கள நல்ல மார்க் எடுக்க வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால தான் டீச்சர் வேலைக்கு சார்.
இல்லை சார், கஷ்டத்தை நினச்சி தான் போனான். அவனுக்கு வீட்டில் உள்ள கஷ்டம் தெரியும். அவனுக்கு வே வீட்டில் உள்ள கஷ்டத்தை நினச்சி அவன் வேலைக்கு போயிட்டு வந்தால் ஏதாவது ஒரு தேவைக்கு நம்ம வீட்டு செலவுக்கு ஆகிக்கிடும்லன்னு நினச்சி போனான். முதல்ல ஸ்கூல் லீவில் தான் போனான். பதினொன்றாம் வகுப்பு படித்து முடித்து அந்த லீவில் போனான். ரெண்டு மாதம் லீவுக்கு போனான். அப்புறம் அப்படியே கண்டினியூவாக நான் வேலைக்கு போயிட்டு வந்து ப ஸ்கூல் போயிட்டு வந்து நான் போயிட்டு இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி ஸ்கூல் போயிட்டு வந்து போய்கிட்டு இருக்கான் சார்.
இந்த வலிங்கிறது நேற்று நேரம் தெரியும், பேசுனப்ப தெரியுமா, அது மாதிரி தெரியுமா?
இல்லை சார், அவனுக்கு கழுத்து வ கழுத்தை கழுத்தை ஆட்டுவான். வலி இருக்குன்னு இவ்வளோ நாளாக எங்களுக்கு தெரியாது. அவன் சத்தியமாக தெரியாது எங்களுக்கு. அவன் வலிக்குன்னு அவன் சொன்னது இல்லை, எங்ககிட்ட சொன்னது இல்லை. அவன் டிவியில் பேசின பிறகு தான் எங்களுக்கு அது அவன் அப்படி வலிக்கு வலி இருக்குன்னு எங்களுக்கே தெரியும் சார். கழுத்தை கழுத்தை ஆட்டுவான், அந்த பழக்கம் இருக்குன்னு. அது ஒரு பழக்கம் மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும்ல. கழுத்தை கழுத்தை ஆட்டுவான், நகத்தை கடிச்சு துப்புவான் அப்படின்ட்டு நான் அதை ஆட்டாதடா அப்படின்னு தான் சொல்லி சத்தம் போடுவேன். ஆனால் வலி இருக்குன்னு சொல்லி எங்கிட்ட இவ்வளோ நாள் அவன் சொன்னது இல்லை சார். டிவியில் பேசையில தான் அவன் சொல்லி, அவன் டிவியில் பேசையில தான் அவன் மனசில் என்ன வச்சுருக்கான், என்ன நினச்சிருக்கான், எங்களை பற்றி குடும்பத்தை பற்றி என்ன நினச்சிருக்கான், என்னைய பற்றி என்ன நினச்சிருக்கானே நாங்கள் பார்த்தோம். நான் அப்போந்தான் நானே பார்த்தேன் சார். அவன் ஓரளவுக்கு என்னை அவனுக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். இந்த அளவுக்கு என் மேலே ஏற்கனவே அவன் பாசமாக தான் இருப்பான். அவன் எது
நேற்று vijay உதவி பண்ணாங்க.
ஆமாம் சார், vijay கட்சியிலேருந்து எனக்கு மெத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு இது ஒரு மாதத்துக்கு தேவையான சாமான் வாங்கி கொடுத்துருக்காங்க. பண உதவி கொஞ்சம் பண்ணியிருக்காங்க சார். அவன் தம்பி படிப்புக்கும் நாங்கள் உதவி பண்ணுறோம் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
எங்கிட்ட செல்லில் இவ்வளோ தூரத்துக்கு வரதுக்கு எங்களுக்கு அப்படியா?
நான் அப்போ தான் சாப்பிட உட்காந்தேன். நீங்கள் உடனே அந்த வேலையை பார்க்கணும். அவங்க என்ன சொன்னாலும் உடனே பார்த்துடணும்.
நாங்கள் சமீபத்தில் இப்போ vijay tv neeya naana நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். என் மகன் வந்து வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டு இருக்கான். படிச்சுக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த இதுக்காண்டி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதை சார் தளபதி ஐயா அவங்க வந்து பார்த்து உங்களுக்கு எங்களுக்கு உடனே விஜய் டிவியில் இன்னைக்கு தான் ஒளிபரப்பு பண்ணாங்க. பார்த்து அரை மணி நேரம் கூட ஆகலை. அதுக்குள்ளே எனக்கு அங்கேருந்து அவங்க செயலாளர், தளபதியோட செயலாளர் ஆனந்த அண்ணன் பார்த்து, இங்கே கோவில்பட்டியில் இருக்கிற சுரேஷ் சத்யா அவங்கக்கிட்ட சொல்லி எங்கள் வீட்டுக்கு பத்து நிமிஷத்தில் எங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என் மகன் எங்கள் டிவியில் பேசினான். அதை அவங்க பா அவ்வளோ இதாக கவனமாக பார்த்து எங்களுக்கு, எனக்கு எலும்பு தேய்மானம் இருக்கிறதுனால உடனே எனக்கு மெத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு மெத்தை வாங்கி கொடுத்து எங்கள் வீட்டுக்கு தேவையான சாமாங்க, ப- பலசரக்கு சாமாங்க, ஒரு மாதத்துக்கு தேவையான சாமாங்க இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. என் மகன் படிக்கிறதுக்கு மூணு வருஷத்துக்கு தேவையான காலேஜ் அவன் படித்து முடிக்க தண்டி நாங்களே பார்த்துக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. தளபதி சாருக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு பணம் அக்கௌண்ட்டில் எங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் போட்டு விட்ருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு என் மகன் பேசுனது அவங்க பார்ப்பாங்க, அதாவது தளபதி சார்லாம் பார்ப்பாங்க நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. அவங்க பார்த்து அவங்க மூலிமா எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவி கிடச்சிருக்குன்னு ஒரு மாதத்துக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான ஜாமான், அரிசி இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எங்களுக்கு எப்படி நன்றி சொல்ல போகிறோன்னே தெரியலை. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தளபதி சார்.
சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சார் எனக்கு படிப்பு வசதி தான் சார் தேவை. படிப்பு வசதி தான் சார். நான் இப்போ அக்கௌண்ட்ஸ் குரூப் படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். எனக்கு இங்கேருந்து பஸ்ஸில் போகணும். பஸ்ஸு எனக்கு கரெக்டாக இல்லை. பஸ்ஸு வசதி இல்லை.
ஐயோ, பேக் வெயிட்டாக இருக்கா? சைக்கிள் சைக்கிள் இருக்காது.
எனக்கு தேவைன்னா இப்போ வீட்டில் உள்ள கஷ்டத்தினால தான் நான் போய் வேலைக்கு போனேன். இந்த க சார் எனக்கு படிக்கிறதுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணலாம் சார். சரி. எனக்கு பதினேழு வயசு ஆகுது சார். பதினேழு. ஆமாம் சார். அம்மாவுக்கு ஒரு பிஸ்னஸ் சொல்லி கொடுத்தா நான் அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறது என்னை பொறுத்த முடியும். சார் அம்மாவுக்கு நான் இப்போ பழக்கடை வேலை பார்க்குறேன். அம்மாவுக்கு ஒரு சொந்தமாக ஒரு பழத்தொழில் வச்சு கொடுத்தா அம்மா இதாக இருப்பாங்க. பழக்கடைக்கு ஒரு பதினஞ்சாயிரரூவா தேவைப்படுது அந்த மாதிரி. ஆமாம் சார். ம். ஆ அப்பா நம்பர் இருக்குது சார்.
அம்மா பேசுறாங்க, அம்மா பேசுறாங்க.
ஆ இந்தா அம்மா தான்.
எங்கள் அனுப்பிவிட்றேன். சரிங்க. ம். ம்.
ஆண்ணே. ஆ சரிண்ணே. ஆ சரிண்ணே. ஆ ஆ சரிண்ணே. இந்த அவங்களுக்கு இப்போ அவங்க அம்மா அந்த வீடியோவில் வந்து மெத்தை வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை வாங்கி ஆ நான் வாங்கி கொடுக்க சொல்லிட்டேண்ணே. ஆ சரிண்ணே. சரி, நான் நான் கொடுத்துட்றேண்ணே. நான் மளிகை ஜாமான் வாங்கி கொடுங்க. ஆ. ம். சரிண்ணே. ஆ சரிண்ணே. சரி.